பேச்சம்பள்ளி வாரச்சந்தை எத்தனை ஆண்டுகளுக்கு பழமையானது? ஆப்ஷன் ஏ நூறு ஆண்டுகள், பி நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகள், சி நூற்றி ஐம்பது ஆண்டுகள், டி இருநூறு ஆண்டுகள். சரியான விடை ஆப்ஷன் பி நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகள். ஒரு பூ தோன்றி மறையும் வரை எத்தனை நிலைகளை உடையது? ஆப்ஷன் ஏ ஐந்து நிலைகள், பி ஆறு நிலைகள், சி ஏழு நிலைகள், டி எட்டு நிலைகள். சரியான விடை ஆப்ஷன் சி ஏழு நிலைகள் கொண்டது. உலகிலேயே அதிக அளவு எஸ்எம்எஸ் ஐ பகிர்ந்து கொள்ளும் நாடு எது? Option A India, B Philippines, C America, D Dubai. சரியான விடை ஆப்ஷன் பி பிலிப்பைன்ஸ். பட்டிப்பூ, சுடுகாட்டுப்பூ என்று அழைக்கப்படும் மலர் எது? ஆப்ஷன் ஏ நித்திய கல்யாணி, பி ஊமத்தம்பூ, சி செவந்தி பூ, டி சாமங்கிப்பூ. சரியான விடை ஆப்ஷன் ஏ நித்திய கல்யாணி பூ. கீழ்கண்டவர்களுள் காளான் யார் சாப்பிடக்கூடாது? ஆப்ஷன் ஏ சர்க்கரை நோயாளி, பி பாலூட்டும் தாய்மார், சி மூல நோய் உள்ளவர்கள், டி வயதானவர்கள். சரியான விடை ஆப்ஷன் பி பாலூட்டும் தாய்மார்கள். யாருடைய ஆட்சி காலம் செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ நாயக்கர் காலம், பி பாண்டிய காலம், சி சேரர் காலம், டி சோழர் காலம். சரியான விடை ஆப்ஷன் டி சோழர் காலம். உலகிலேயே மிகவும் வலிமையான போன் என கின்னஸ் சாதனை படைத்த போன் எது? Option A Sony M S P double three double zero, option B Nokia, C BlackBerry, D Samsung.
சரியான விடை option A Sony M X P double three double zero. இந்தியாவில் மிகவும் ஏழ்மையான மாநிலம் எது? Option A Arunachal Pradesh, B Tamil Nadu, C Bihar, D Telangana. சரியான விடை ஆப்ஷன் சி பீகார். சித்தர்களில் கலகக்காரர் என்று அழைக்கப்படும் சித்தர் யார்? Option A Thirumoolar, B Sivavakkiyar, C Agathiyar, D Bogar. சரியான விடை ஆப்ஷன் பி சிவவாக்கியர். ஒரே பார்வையில் இரு வெவ்வேறு காட்சிகளை காணும் உயிரினம் எது? ஆப்ஷன் ஏ பச்சோந்தி, பி முயல், சி கரப்பான் பூச்சி, டி உடும்பு. சரியான விடை ஆப்ஷன் ஏ பச்சோந்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நியூயார்க் தேர்தல் வாக்கு சீட்டு இடம்பெற்ற ஒரே இந்திய மொழி எது? Option A Tamil, B Punjabi, C Telugu, D Bengali. சரியான விடை ஆப்ஷன் டி பெங்காலி. உலகில் மொத்தம் எத்தனை நாடுகள் அணு ஆயுதங்கள் வைத்துள்ளன? ஆப்ஷன் ஏ ஏழு நாடுகள், பி பத்து நாடுகள், சி ஒன்பது நாடுகள், டி பதிமூணு நாடுகள். சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்பது நாடுகள். ஒரு எலியின் ஆயுள் காலம் எத்தனை ஆண்டுகள்? ஆப்ஷன் ஏ இரண்டு ஆண்டுகள், பி மூன்று ஆண்டுகள், சி நான்கு ஆண்டுகள், டி ஐந்து ஆண்டுகள். சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டு ஆண்டுகள். ஒரு மனிதன் தினமும் விந்து அணுக்களை வெளியேற்றினால் என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ ஆயுள் அதிகரிக்கும், பி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், சி ஆயுள் குறையும், டி புற்றுநோய் வராது. சரியான விடை நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், புற்றுநோய் வராது.